அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றங்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் என்னென்ன என்பதை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் ராசியின் அதிபதியான சனியை சமகிரகமாக பார்க்கக்கூடிய செவ்வாய் மகர ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. மகர ராசியில் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் அபரிவிதமான நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் மகர ராசிக்காரர்களுக்கு உச்ச அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். சுகாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் நுழைகிறாருங்க. பொதுவாகவே புதனின் உச்ச வீட்டில் சஞ்சரிப்பதை காட்டிலும் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் ராசியின் அதிபதியான சனியின் உச்ச வீடான கர்மஸ்தானத்தில் சஞ்சரிப்பது மிக சிறப்பான வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குரு பகவான் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமர்ந்து வலுவாக செவ்வாயை பார்க்கிறாருங்க. பத்து, பனிரெண்டு மற்றும் ரெண்டு ஆகிய இடங்களை குரு பகவான் பார்க்கக்கூடிய வேளையில் குரு பகவானின் பார்வை அபரிவிதமாக செவ்வாயின் மீது பதிகிறது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், தடைகள், சிக்கல்கள் போன்ற அனைத்துமே உறுதியாக விலகும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான காரியங்களை திறன்படவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கிறது. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பகவானின் பார்வை செவ்வாயின் மீது பதிவதால் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் வலுப்பெறுகிறது. குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான தடை நிறைந்த பணிகளை கூட நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் வலுவற்ற முறையில் இருந்தாலும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடக்கூடிய ஒரு இனிமையான சந்தர்ப்பமாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில்தான் இருக்கிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதி சாதகமான அமைப்பில் இருக்கும்போது ராசியின் உச்ச அதிபதியும் மிகவும் சாதகமான அமைப்பிற்கு மாறக்கூடிய இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல காரியங்கள் எளிதில் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் பூமிக்காரகன், மங்களக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என பல பெயர்களில் அழைக்கப்படுகிறாருங்க. செவ்வாய் மங்களக்காரகன் என்று அழைக்கப்படுவதற்கு எந்த ஒரு மங்களகரமான காரியமாக இருந்தாலும் அது உறுதியாக செவ்வாயின் அனுகிரகம் இல்லை என்றால் நடைபெறாது என்பதை தான் உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் செவ்வாய் சாதகமற்ற அமைப்பில் இருக்கும்போது எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான சுப நிகழ்வுகள் தடைபெறலாம். திருமணம், புத்திரபாகியம் என எந்த விதமான சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் செவ்வாயின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக செவ்வாய் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் சாதகமற்ற அமைப்பில் இருந்தார் என்றால் செவ்வாய் தோஷம் உண்டாகும். செவ்வாய் தோஷம் உண்டாகுவது அவ்வளவு சிறப்பான நன்மையை ஏற்படுத்தி கொடுக்காது. ஏனென்றால் செவ்வாய் தோஷத்திற்கு பொருந்தக்கூடிய ஜாதகங்கள் அமைவது மிகவும் கடினமானது. அதனால் தான் மிக பெரிய அளவில் கல்யாணம் தடைபடுவதற்கான வாய்ப்பும் தாமதமாவதற்கான சூழலும் இருக்கிறது. ஆனால் இந்த வேளையில் நிழல் கிரகமான ராகு கேதுவை காட்டிலும் பல அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்தான் செவ்வாய். எனவே அவர் இந்த வேளையில் உறுதியாகவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய தோஷங்களை முற்றிலுமாக விளக்குகிறார். ஏனென்றால் குரு மங்கள யோகம் விரைவாக கிடைப்பதால் மகர ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான தோஷங்களாக இருந்தாலும் அவை விலகுவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சுப நிகழ்வுகள் உறுதியாகவே இந்த வேளையில் எளிதில் கைகூட போகிறது. சரியாகவும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமணம், புத்திரபாகியம், புதுமனை புகுதல், காதுகுத்து, வளகாப்பு என எந்த விதமான சுப நிகழ்வுகளாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்தபடி தசாபுத்திகள் வலுவாக இருந்தாலும் வலுவாக இல்லை என்றாலும் சிறப்பாக கைகூடும். அதே வேளையில் இந்த தருணத்தில் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ மகர ராசிக்காரர்களுக்கு நடைபெற்றால் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு. ஏனென்றால் பூமிக்காரகனின் அருளால் இந்த வேளையில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களுக்கு கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்றும் அழைக்கப்படக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் அவரது தசையோ திசு புத்தியோ நடைபெறக்கூடியவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் மிக பெரிய அளவிலான காரிய வெற்றி எந்த விதமான தடையும் தாமதமும் இன்றி மகர ராசிக்காரர்களுக்கு எளிதில் கைகூடும் என்பதை உறுதிப்படுத்துகிறார். உத்வேகக்காரகன் என்றும் அழைக்கப்படுகிறாருங்க. எந்த ஒரு செயலை செய்தாலும் விரைவாகவும் துரிதமாகவும் அதிரடியாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு மிக அற்புதமான ஆற்றலை வெளிக்கொணரக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இந்த வேளையில் மிக அதிரடியாகவும் விரைவாகவும் பல்வேறு வகையான காரியங்களை இந்த தருணத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்துகிறார். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் துரிதமாகவும் விரைவாகவும் பல பணிகள் செய்து முடிக்கக்கூடிய வேளையில் சற்று தவறாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. விரைவாகவும் துரிதமாகவும் அதே சமயம் துல்லியமாகவும் செய்து முடிக்கக்கூடிய உத்வேக ஆற்றலை கொடுக்கிறார். எனவே நல்ல வளர்ச்சி உண்டு. இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்களுக்கிடையே ஒற்றுமை கிடைக்கும். சகோதரக்காரகன் என்று அழைக்கப்படுவதால் மிக சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொத்துக்கள் உள்ளிட்ட மிக பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதில் சிறப்பான தீர்வு காணக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகி நல்ல வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல்வேறு வகையான பணிகளை சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. முழுமையாக வீரம் வெளிக்கொணரும் தருணமாகவும் சற்று கோவப்பட்டாலும் நியாயமானதாக அமையும் தருணமாகவும் இருக்கிறது. குறிக்கோளையும் லட்சியத்தையும் எண்ணி இந்த தருணத்தில் அதை நோக்கி சிறப்பாக செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. தலைமைத்துவத்தின் முக்கியத்தன்மையை உணர்ந்து கொண்டு தலைமை பொறுப்பேற்று மற்றவர்களுக்கு வழிநடத்தக்கூடிய அற்புதமான ஆற்றல் இந்த தருணத்தில் உண்டு. துணிச்சலுடனும் உறுதியுடனும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வுகளை கணிப்பதை காட்டிலும் அதிரடியான வியக்கத்தக்க வகையில் மாறுதலை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க மங்களக்காரகரான செவ்வாய். விளையாட்டுத் துறையில் மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல்வேறு வகையான பணிகளை திறன்பட செய்து முடிப்பதோடு அற்புதமான வளர்ச்சிக்கும் அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது விளையாட்டுத் துறையில் எந்த வகையான விளையாட்டாக இருந்தாலும் சரி, அந்த விளையாட்டு சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் மருத்துவத்துறையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் மருத்துவத்துறை சார்ந்த படிப்புகளாக இருந்தாலும் சரி, மருத்துவத்துறை சார்ந்த பணிகளாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றமும் சிறப்பான வாய்ப்பும் உங்களை தேடி வரும் தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ரியல் எஸ்டேட் துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பான வாய்ப்புகள் அதிரடியாக உங்களை தேடி வருவதோடு பல்வேறு வகையான நுட்பமான நுணுக்கங்கள், ஸ்ட்ராட்டஜிகளை கற்றுக்கொண்டு மிக சிறப்பாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் வலுவாகவே இந்த வேளையில் உண்டு. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் காவல்துறை என்று சொல்லக்கூடிய போலீஸ், டிஃபென்ஸ், பல்வேறு வகையான இன்டெலிஜென்ட் சார்ந்த பல பணிகளில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மிக சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. நீங்களே வியக்கத்தக்க வகையில் இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றம் காவல்துறை உள்ளிட்ட பணிகளில் மிக பெரிய அளவில் நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக இந்த தருணத்தை நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இவை அனைத்தையும் காட்டிலும் தனது முழு ஆதிக்கத்தையும் அபரிவிதமாகவும் அதீதமாகவும் செலுத்துகிறாருங்க. இந்த வேளையில் மிக வலுவாக விவசாயம் சார்ந்த பணிகளில், எனவே விவசாயம் சார்ந்த பணிகளில் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உறுதியாகவே எளிதில் உங்களை தேடி வரும் தருணமாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் விவசாயத்துறை ரீதியாக நவீன உபகரணங்கள் வாங்குதல், டிராக்டர் உள்ளிட்ட பல விஷயங்களை வாங்கக்கூடிய விஷயங்களில் மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக கைகூடும் தருணமாக அமைந்திருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிகவும் வலுவாக குரு மற்றும் ராசியின் அதிபதியான சனி ஆகிய இரண்டு கிரகங்களுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்றவர் ராசியின் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய். அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக ஜென்ம ராசி நான்கு மற்றும் ஐந்து ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. தனது சொந்த ராசியையும் ஜென்ம ராசியையும் பார்க்கக்கூடிய இந்த வேளையில் ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எளிதில் கைகூடும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் திட்டமிடுதலை காட்டிலும் பல்வேறு வகையான காரிய தடைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து இந்த வேளையில் எளிதில் பல சுப நிகழ்வுகள் கைகூடும். அதோடு மட்டுமல்லாது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை, குடும்ப உறவுகளுக்கிடையே குறிப்பாக தாய் வழி உறவுகளுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனை விலகும். மாமன் மைத்துனர் வழியில் இருக்கக்கூடிய மனக்கசப்புகள் விலகும். இந்த தருணத்தில் ஆன்மீக சிந்தனை அதிகரிப்பதோடு ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கப் போகிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ஏனென்றால் முருகப்பெருமானின் சாராம்சமாக பார்க்கப்படுகிறாருங்க செவ்வாய். எனவே உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வழிபாடு செய்வதன் மூலம் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இனிமேல் தான் ஆட்டம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் குரு மங்கள யோகத்தின் காரணமாக பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். சரியாக, நுட்பமாக, நுணுக்கமாக இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.